டெல்லியில் ஆட்சி அமைத்தது போல 2026ம் ஆண்டு தமிழகத்தில் பாஜக கூட்டணி ஆட்சி அமைக்கும் என மத்திய உள்துறை அமைச்சர் அமித்ஷா நம்பிக்கை தெரிவித்துள்ளார். மதுரையில் பாஜக நிர்வாகிகள் கூட்டத்தில் கலந்து கொண்டு உரையாற்றிய அமித்ஷா, மதுரை மண் மாற்றத்திற்கான மண் என்றும், எதிர்வரும் தேர்தலில் திமுகவை வெளியேற்ற மக்கள் காத்திருக்கிறார்கள் என்றும் கூறினார். 2024ல் ஒடிசாவில் முழு பலத்தோடு பாஜக ஆட்சி அமைத்தது. ஹரியானாவில் மூன்றாவது முறையாக பாஜக ஆட்சியை கைப்பற்றியது என்று கூறிய அமித்ஷா, மகாராஷ்டிரா தேர்தலிலும் இதுவரை இல்லாத அளவுக்கு மிகப்பெரிய வெற்றியை பாஜக பெற்றது என்றார். இந்த ஆண்டு டெல்லியில் ஆம் ஆத்மி கட்சியை வீழ்த்தி பாஜக ஆட்சி அமைத்திருக்கிறது என கூறிய அமித்ஷா, டெல்லியில் ஆட்சி அமைத்தது போன்று அடுத்த ஆண்டு தமிழகத்தில் பாஜக கூட்டணி ஆட்சி அமைக்கும் என பேசினார். 10% தேர்தல் வாக்குறுதிகளை கூட திமுக நிறைவேற்றவில்லை என குற்றம் சாட்டிய அமித்ஷா, திமுக ஆட்சியை அகற்ற வேண்டும் என்பதில்தான் பாஜகவினரின் சிந்தனை இருக்க வேண்டும் என தெரிவித்தார்.
திருப்பரங்குன்றம் மலையை சிக்கந்தர் மலை என கூறும் துணிச்சல் திமுக அரசுக்கு வந்துள்ளதாக மத்திய உள்துறை அமைச்சர் அமித்ஷா கூறியுள்ளார். மதுரையில் பாஜக கூட்டத்தில் பேசிய அவர், தமிழக முதல்வர் ஸ்டாலின் அமித்ஷாவால் திமுகவை தோற்கடிக்க முடியாது என கூறுவது உண்மைதான் என்றும், மக்கள் திமுகவை தோற்கடிப்பார்கள் என்றும் கூறினார். 1000 ஆண்டுகள் பழமை வாய்ந்த திருப்பரங்குன்றம் மலையை சிக்கந்தர் மலை என கூறும் துணிச்சல் திமுக அரசுக்கு வந்துள்ளதாக கூறிய அமித்ஷா, அரசியல் லாபம் கருதி பிரிவினையை திமுக ஏற்படுத்தி வருவதாகவும், ஜூன் 22ஆம் தேதி நடைபெறும் முருகன் மாநாட்டை வெற்றி பெறச் செய்ய வேண்டும் என்றும் கூறினார். உயர்கல்வியை ஏன் தமிழில் கொண்டு வர திமுக அரசு மறுக்கிறது என கேள்வி எழுப்பிய அவர், தமிழ் மொழியில் என்ஜினியரிங், மருத்துவ பாடத்திட்டத்தை கொண்டு வர வேண்டும் என்றார். தமிழ் மன்னர்கள் கையாண்ட செங்கோலை நாடாளுமன்றத்தில் உயர்த்தி பிடித்த பிரதமர் மோடிக்கு முதலமைச்சர் ஸ்டாலின் நன்றி சொன்னாரா என்றும் அமித்ஷா கேள்வி எழுப்பினார். கூட்டணி கட்சி தலைவர்கள் குறித்து பாஜகவினர் அவதூறாக பேசக்கூடாது என மத்திய உள்துறை அமைச்சர் அமித்ஷா அறிவுறுத்தியுள்ளார். மதுரையில் நடைபெற்ற பாஜக மையக்குழு நிர்வாகிகள் கூட்டத்தில் பேசிய அமித்ஷா, நாடாளுமன்ற தேர்தலில் 2ஆம் இடம் பிடித்த மாவட்டங்களில் அதிக கவனம் செலுத்த உத்தரவிட்டுள்ளார். அதிமுக பாஜக கூட்டணி அமைந்தும் கூட்டணி கட்சிகளுடன் இணைந்து மக்கள் பிரச்சினைகளுக்காக போராட்டங்களை முன்னெடுக்காதது ஏன் என அமித்ஷா கேள்வி எழுப்பியதாகவும், அதிமுக கூட்டணியில் எதிர்வரும் தேர்தலில் 50 இடங்களில் போட்டியிட வேட்பாளர் பட்டியலை தயார் செய்ய சொன்னதாகவும் தெரிகிறது. கூட்டணி கட்சிகளையோ அதன் தலைவர்களையோ பாஜகவினர் விமர்சித்து பேச வேண்டாம் எனவும் அமித்ஷா கூறியுள்ளார்.
உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.